நீங்கள் எவ்வளவு பேசுகிறீர்களோ அது கட்டணம் இலவசம் என்று சொல்லி ஏமாற்றி ஓட்டை வாங்கி வர தெரியாதா? யார் வந்திருக்காள்? வந்தவர்கள் தான் ஆட்சியில் இருக்கிறார்கள். கேவலமா கருப்பா இருக்கா? அப்படியா? பெரியார் சொன்ன மாதிரிதான் நீங்க எல்லாம் சூத்துறேன், அப்ப நீங்க மூத்துறேன். கேவலம். இதுல ஏமாந்த பயில தான் எல்லாம் அடிச்ச அடியில எல்லாம் தெரிச்சு பொறி கலங்கி இப்ப அடிச்ச அடியில போட்டோவை தூக்கிட்டு திரிறான். ஏன் போட்ட போட அப்படி கதை முடிஞ்சு போச்சு. எங்க அண்ணன் கவுண்டமணி சோழியை முடிச்சு விட்டாங்க மாதிரி முடிஞ்சு போச்சு அது. என் தம்பி செந்தில் பாலாஜிக்கு, எங்க ஐயா முத்துசாமிக்கு எங்கெல்லாம் மினிஸ்டர் கொடுத்துட்டாருன்னு. ஏய் வெக்கப்படு, கேவலப்படு. சாராயம் விற்கிற ஒரு இலாக்கா, இதுல என்ன உனக்கு பெருமை இருக்கு? சாராயத்தை நிறுத்தி விட்டால் இவர்களுக்கு ஆட்சி செய்ய காசு இருக்கா? மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு திட்டம் இருக்கா? இருக்கா? ஒரு இனம் என்றைக்கு தனக்கான விடுதலை அடையும் என்றால் அது என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் இந்த இனம் முழுமையான விடுதலையை அடையும். நான் உங்கள் ஓட்டுக்கானவனே அல்ல, இது என் தலைவன் மேல சத்தியம். நான் உங்கள் நாட்டுக்கானவன், இந்த நாட்டுக்கானவன். நான் உங்கள் வாக்குக்கானவன் அல்ல, உங்கள் வாழ்க்கைக்கானவன். எனக்கும் பின்னே அவனுக்கும் பின்னே வருகிற என் தம்பி தங்கைகளுக்கானவன். எனக்கு ஓட்டு கேட்க தெரியாதா? இவர்களைப் போல நான் ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒரு கார் இலவசமாக தருவேன் என்று சொல்ல தெரியாதா? வீட்டுக்கு வீடு செல்போன், உங்களுக்கு பிடித்த எண்கள், எல்லாருக்கும் சிம் கார்டு இலவசம், மாசம் மாசம் நீங்கள் எவ்வளவு பேசுகிறீர்களோ அது கட்டணம் இலவசம் என்று சொல்லி ஏமாற்றி ஓட்டை வாங்கி வர தெரியாதா? யார் வந்திருக்காள்? வந்தவர்கள் தான் ஆட்சியில் இருக்கிறார்கள். என் தம்பி படித்தானே, எந்த தேர்தல் அறிக்கையில் கொடுத்த ஏதாவது ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? இல்லை. வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாற்றுவதற்கு நான் என் மக்களை எப்படியாவது ஏமாற்ற வேண்டும் என்று வரவில்லை. இந்த நிலத்தில் இருக்கிற இந்த நிலையை எப்படியாவது மாற்ற வேண்டும் என்று வந்தவன். நான் என் மக்களின் குறை கேட்க வந்தவன் அல்ல, அந்த குறைகளை தீர்க்க வேண்டும் என்று வந்தவன். அன்னைக்கு கூழ் குடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி வந்தான் ஒருத்தன், ஐயா என்ன கூழை குடிக்கிறாங்கன்னா. கருப்பட்டி சாப்பிட்டு இருந்தேன். ஏன் கூழும் கருப்பு, நானும் கருப்பு, கருப்பட்டியும் கருப்பு. கேவலமா கருப்பா இருக்கா? அப்படியா? பெரியார் சொன்ன மாதிரிதான் நீங்க எல்லாம் சூத்துறேன், அப்ப நீங்க மூத்துறேன். கேவலம். இதுல ஏமாந்த பயில தான் எல்லாம், including myself, I am also. இப்ப அடிச்ச அடியில எல்லாம் தெரிச்சு பொறி கலங்கி இப்ப அடிச்ச அடியில போட்டோவை தூக்கிட்டு திரிறான். ஏன் போட்ட போட அப்படி கதை முடிஞ்சு போச்சு. எங்க அண்ணன் கவுண்டமணி சோழியை முடிச்சு விட்டாங்க மாதிரி முடிஞ்சு போச்சு அது. உனக்கு நான் சொல்றதெல்லாம் கேலி அவன் வேடிக்கையாகவும் இருக்கு. நினைச்சு பாரு, எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாம திருடா நீ. ஒரு கிலோ கருப்பட்டி எங்க அமெரிக்காவில என்ன விலை? மண்பானை சமையல் 1000 ரூபாங்கிறான். நீ மண்பானையை மறந்துட்ட. இப்ப மண்பானைக்கு வர நினைக்கிற, செய்ய ஆள் இல்ல. இப்ப நம்ம என்ன செய்யறது? மீட்டு உருவாக்கம் செய்யணும். யாரெல்லாம் மண்பானை செய்கிற கலைஞர்கள் நம் இனத்தில் இருக்காங்களோ அவங்க எல்லாம் பேராசிரியர்களாக்கி இந்த குயவர் தான் பானை செய்யறது, வேளாளர் தான் செய்யறது. மரபை ஒளிடா, எல்லாரும் செய்யலாம்டா. இங்க என் தம்பி படிக்கும் போது சொன்னதைத்தான் செய்வோம், செய்ததைத்தான் சொல்லுவோம். ஆனால் இவர்கள் சொன்னதையும் செய்யவில்லை, செய்வதையும் சொல்லவில்லை. எது? மின் கட்டணத்தை உயர்த்துவோம் என்று தேர்தல் அறிக்கையில் சொன்னார்களா? சொத்து வரி உயரும் என்று சொன்னார்களா? இல்லை. குவார்டருக்கு திருட்டு தரமா 10 10 ரூபா வச்சு விற்பேன் பண்ணவனா சொன்னானா? ஒரு ரூபாய ஓட்டு போட்டுருக்க மாட்டான். நீ என்ன பெருமைப்படுற? என் தம்பி செந்தில் பாலாஜிக்கு, எங்க ஐயா முத்துசாமிக்கு எங்கெல்லாம் மினிஸ்டர் கொடுத்துட்டாருன்னு. ஏய், வெக்கப்படு, கேவலப்படு. சாராய விற்கிற ஒரு இலாக்கா, இதுல என்ன உனக்கு பெருமை இருக்கு? என்ன இருக்கு இதுல? என்ன? மதுவை விற்று வருகிற வருமானம் குஷ்டரோய் கையில் இருக்கிற வெண்ணெய்க்கு சமம். சொன்னது யார்? அறிஞர் பெருமகன் அண்ணா. அந்த வெண்ணையைத்தான் ரொம்ப நாளா இந்த வெண்ணையில் நக்கி தின்று கொண்டு திரிகிறார்கள். சாராயத்தை நிறுத்தி விட்டால் இவர்களுக்கு ஆட்சி செய்ய காசு இருக்கா? மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு திட்டம் இருக்கா? இருக்கா? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, தமிழ்நாட்டிற்கு பால் எங்கே இருந்து வருகிறது? ஆந்திரா. தமிழ்நாட்டுக்கு கறி எங்கிருந்து வருகிறது? ஆந்திரா, ராஜஸ்தான். ஏன் நீ ஆடு வளர்க்கல? ஏன் மாடு வளர்க்கல? உன் ஊரிலே 1 லிட்டர் பால் என்ன விலைக்கு விற்க வேண்டும் என்பதை முடிவெடுப்பவன் ஆந்திர முதலாளி. நான் ஆடு நீ அமைக்கிற? நாம் வணங்குகிற கிருஷ்ண பரமாத்மா அவன் சொல்ற நம்முடைய மாயோன், நம்முடைய இறைவன் திருமால் மேய்ச்சது ஆடு, இறைமகன் இயேசு மேய்ச்சது ஆடு மாடு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேய்ச்சது ஆடு மாடு. ஏன்னா அவர்களை விட நிம்பிரி இவன் ஆடு மாடு மேய்க்க அவமானம் நினைக்கிறது. நீ மேய்க்காத போ, ஒரு தடவை மாயிட்டு அதே அர்த்தம் கொடு, நானே மேய்க்கிறேன். நீ என்னடா தூக்கு சட்டியில பழைய சோறை வச்சுக்கிட்டு வெங்காயத்தை வச்சுக்கிட்டு ஊற போட்ட மிளகாயை தூக்கிக்கிட்டு இந்த வாங்கறவா குச்சி வச்சு ஆடு மேய்க்கிறவன் நினைச்சாடா? விஞ்ஞானம் எப்படி வைக்கிறேன்னு பாரு. நீ எப்படி இந்த பண்ணையை உருவாக்குவேன்னு போட்டு காட்டுவேன் பாரு, அப்பவாது நீ என்னை நம்புவ.